இந்த 15வது பாசுரம் அந்த ஒரு ஃபைனல் ஸ்டேஜ். அப்போ உடனே எல்லோரும் முடிச்சாச்சு. இந்த கடைசி ஸ்டேஜ் அந்த பொண்ணை கூட்டுன்னு போகிறாங்க. அதில் கொஞ்சம் ரெண்டு பேருக்கு சண்டை வருது. எல்லே இளங்கிளியே இன்னமும் உறங்குதியோ, சில்லென்றழகேன் மீன் நங்கையர் போதார்கின்றேன், வல்லதே வல்லை உன்னை கட்டுரைகள் பண்டே உன் வாயிலும் வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுமை வேற்றுடைமை வேறுடைமை, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய வேறு உடைய. அம்மா எல்லோரும் போதாதாரோ போந்தார் போன் தின்னிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றழிக்க வல்லானை மாயவனை பாடேலோர் எம்பாவாய். என்ன சொன்னா இதை கொஞ்சம் பாட்டாக பாட்டோமா? எல்லே இளங்கிளியே இன்னமோ புறங்குதையோ எல் சில்லன்றழையேன் மின் நங்கையர் போதார்கின்றேன், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிவோ வல்லீர்கள் நீங்களே நானே தானாயிடுகேன், ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய, எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள், வல்லனை குன்றனை மாற்றனை மாற்றேக வல்லனை மாயனை பாடேலோனோ. என்னம்மா இன்னுமா தூங்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னதும் அவங்க என்ன, சிச்சி இப்படிலாம் சில்லுன்னு பேசாதீங்க, நான் வந்துட்டே இருக்கேன் அப்படின்னு. ஆமாம்மா நீ என்ன பெரிய ராணி, உனக்காக நாங்கள் காத்துட்டுருக்கணுமா? அண்ணா ஆமாம்மா நான் பெரிய ராணி தான் ஒத்துக்கிறேன், நான் தப்பு செஞ்சேன், நீங்கள் தான் நல்லவா தான் அப்படியே ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவ இப்படி இப்படி ரெண்டு பேருக்குள்ள ஒரு இதாயின்னு இருக்கு. அப்புறம் சொல்கிறேன், இங்கே இந்த வெளியில் இருந்தோம், அரே போண்டி, நீ என்ன உனக்கு புடவை வேறு மாற்றணும், துணி வேறு மாற்றணுமா, குளிக்க தானே போகிறோம், அப்படியே வா அப்படின்னு சொன்னப்புறம் சரி நான் இத்தனை சொல்கிறேன் எல்லோரும் வந்துட்டாளா அப்படின்னு கேட்குறாவோ. வழியில் வந்து பாரு, அப்புறம் தெரியும் உனக்கு. எல்லாரும் நேராக இன்னும் நாயகனாக நின்ற நந்தகோபனுடைய சன்னதிக்கு தான் போக போகிறோம் நம்ம, தெரியுது தான் உனக்கு, அதனால் எந்திரி வா போகலாம் அப்படின்னா எல்லோரும் சேர்ந்து சந்தோஷமாக போகிறது தான் இந்த பாட்டு. இதில் வந்து சின்ன சின்ன ஒரு சரசரப்பு ஏற்பட்டுண்டு அதுக்கப்புறம் ஆனால் அவளுக்குள்ள ஒரு அபிமானமும் ஒற்றுமையும் இருக்கிறனால தான் அந்த காரியத்தை செஞ்சாங்க அவங்க. நோம்பு நோத்து அந்த பகவானை அடைஞ்சாங்க அவங்க. அந்த அந்த ஒரு விஷயந்தான் இந்த பாட்டில் ஒரு அழகாக வர்ணிச்சிருக்கார். அவ வாய்ச்சாலம் ஜாஸ்தியாக இருக்கே உனக்கு அப்படின்னா இருக்கட்டுமே அப்படியே இருக்கேன், நீங்களும் கெட்டிக்காரன் நானும் கெட்டிக்காரனாக இருந்துட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு வார்த்தைகள்லாம் வரும். அதில் ரொம்ப அழகாக இருக்கும். இப்படி வர்ணித்து அந்த என்ன பண்ண போகிற அடுத்தது, நாயகனாய் நின்ற நந்தகோபன் குமரன் அப்படின்னு பாட போகிறான். என்ன, நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரணம் இப்படி அப்பீல் பண்ணி அவங்ககிட்ட அந்த கேட் கீப்பர் இருப்பான் இல்லையா, வாய் காப்பான், அவனை கிட்ட கெஞ்சி, அப்பா எங்கள் இவங்க என்ன நாங்கள் வந்திருக்கோம் சொல்லுப்பா, அவர் எனக்கு ஒரு முரசு தரேன்னு சொல்லியிருக்கார் அப்படிங்கிற பாட்டு நாளைக்கு பார்ப்போம்.
இது ஒரு சின்ன விஷயம் நான் சொல்லணும். அந்த குவலயாபீடம் யானையை கண்ணன் வந்து சண்டை பிடிச்சி அதை கொன்று போடுறாரு. அதை அப்பேற்பட்ட தீரனவன் யார் விரோதியாக இருந்தாலும் அவனை கொன்னுடுவான். அதே அபிமானமாக பக்தனாக இருந்தால் அவனை அவ்வளோ நல்லா காப்பாற்றுவான். அப்படி கருணாமூர்த்தி அந்த பகவானை நாம் சந்திக்கணும் இல்லையா? நேரமாச்சு, நம்ம மருதெல்லாம் முடிஞ்சாச்சு, வா போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த தத்துவம். அதுதான் இந்த பாசுரத்தில் ஒரு விசேஷம். அதை நான் சொல்லணும்.